Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆடிப்பூரம் பார்க்கலாங்க. ஒவ்வொரு வருடமும் வருகிற ஆடி மாதத்தில் வருகிற பூர நட்சத்திர நன்னாளை தான் நாம் ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஆண்டாள் நாச்சியார் அவதார தினமாக நாம் கொண்டாடுகிறோம். ரொம்ப சிறப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு 10 நாட்கள் உற்சவமாக நடக்கும். நட்சத்திர வகையில் பார்த்தீங்கன்னா 11வது நட்சத்திரமாக பூர நட்சத்திரம் விளங்குகிறது. வெகு சிறப்பாக கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு ஊர்வலம், பல்லக்கு, அந்த மாதிரி நிறைய திருவிழாக்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்றளவும் நடந்து கொண்டு தான் வருகிறது. ஆண்டாளுக்கு மட்டும் இது சிறப்பான வைபவம் இல்லை. நம்ம ஊரில் இருக்கிற சின்ன சின்ன கோயில்கள், நம்ம முத்துமாரி கோயில், அங்காளம்மன் கோயில், செங்காளம்மன் கோயில்னு அனைத்து அம்பாள் ஸ்தலங்களிலுமே இந்த வளைகாப்பு திருவிழான்னு ஒன்று ரொம்ப விமரிசையாக நடக்கும். அந்த வளையல் பிரசாதங்களை நாம் வாங்கி அணிந்து கொள்வதன் மூலம் நமக்கு குழந்தை பேறு கிடைக்கும், திருமண வாழ்வு நல்லபடியாக அமையும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விசேஷங்கள் உண்டு. சரி, இந்த ஆண்டு எப்போ வருது, எந்த நேரத்தில் வருது, அதை கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ஆண்டு வருகிற ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூரம், ஆடிப்பூரம் என்கின்ற வைபவம் நடக்க இருக்கிறது. இந்த நட்சத்திரம் முதல் நாளே வந்துடுது உங்களுக்கு. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு மாலைக்கு மேலேயே இந்த நட்சத்திரம் இருக்குது. ஆனால் புதன்கிழமை அன்னைக்கு தான் எல்லா இடத்துலையும் சிறப்பாக வைணவ தலங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இதை கொண்டாடுவார்கள். அதே மாதிரி பார்வதி தேவி அவதரித்த நாளும் பூர நட்சத்திரம்னு சொல்லப்படுகிறது. அதனால் உமா மகேஸ்வரியை, அம்பாளை தியானம் செய்கிறவங்கள்லாம் இந்த நாளில் துவங்குற ஒரு அற்புதமான நாளாகவும் இது விளங்கும். இந்த ஸ்ரீ வித்யா உபாசகர்கள் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள், ஞானிகள், அந்த மாதிரி முன்காலத்துலலாம் அவங்களுடைய அந்த தவ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம், நன்னாளாக இந்த ஆடிப்பூர திருநாள் விளங்குவதாக நம்ம புராணங்கள் கூற்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி பூரத்தன்னைக்கு நாமளும் கோயிலில் நிறைய இது மாதிரி வளையல்களை அம்பாளுக்கு சமர்ப்பிக்கிறதுங்கிறதும் ஒரு பெரிய திருவிழாவாகவும் நடக்கிறது. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வைணவ தலங்கள்லையுமே நடக்கும். எப்படி நாம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் நாம் ஒரு கண்ணன் போல ஒரு வேடம் அணிந்து அந்த கண்ணன் கொண்டை, மயிர்பீலி இது மாதிரிலாம் செய்கிறோமோ, அதே போல் ஆடி பூர திருநாளில் பெண் குழந்தைகளுக்கு ஆண்டாள் மாதிரியும் ஆண் குழந்தைகளுக்கு கண்ணன் போலவும் வேடம் அணிந்து எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
அதை பார்க்கிறதே ஒரு சுபசகுனம்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே ரொம்ப சிறப்பாகவும் விமரிசையாகவும் இது நடக்கும். அப்போ வந்து ஒருத்தர் வந்து வேண்டிக்கிட்டு வருவாங்க, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சி கொஞ்சம் வளையல் கொண்டு வந்து சுவாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிப்பாங்க. அப்படி வரும்போது சில பேர் மகப்பேருக்காக வருவாங்க. அப்படி வேண்டி கொண்டு வரும்போது உங்கள் எதிரில் ஒரு ஆண்டாள் மாதிரி வந்தால் உங்களுக்கு உடனே ஒரு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கண்ணன் மாதிரி வந்தால் ஒரு ஆண் குழந்தை, குழந்தை பேர் உடனடியாக வரும். அது இத்தனை நேரத்துக்குள்ளே வரணும். அந்த மாதிரி அங்கே இருக்கிற பெரியவங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு சொல்லி ஒரு வழக்கில் ஒரு இருக்கிற ஒரு சின்ன விஷயம் இது. அதனால் நாம் கட்டாயம் அன்னைக்கு என்ன வேண்டுதலோ அதை நம்ம வச்சுக்கிட்டு நாம் கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஆண்டாள் நாச்சியார் அன்னைக்கு வந்து இந்த கிளி, அந்த ஒரு இலைகளை எல்லாம் வைத்து கிளி மாதிரி தயார் பண்ணி அம்பாளுக்கெல்லாம் மாலையெல்லாம் வச்சு ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. இந்த கிளி மாலைன்னே ஒன்று தனியாக இருக்குது. அது ரொம்ப சிறப்பு. எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம திருமாலிருஞ்சோலையில் இருக்கிற சித்திரை திருவிழா அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தன்னைக்கு காலையிலே பெருமாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரிலேருந்து தொடுத்த ஆண்டாள் சூட்டிய மாலைகள் தான் அங்கே வந்து பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணி அந்த மாலையை சாற்றித்தான் பெருமாள் புறப்பாடு இன்றளவும் நடந்து கொண்டு வருகிறது. அப்படி ஒரு கனெக்டிவிட்டின்னு சொல்லலாம் ரெண்டு கோயிலுக்கும் ஒரு இது. அதே போல் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து மாலைகள் சமர்ப்பிக்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து அந்த கிரட சேவை அந்த மாதிரி சமயங்களை இந்த மாதிரி நிறைய நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, இதையொட்டிய என்ன புராண நிகழ்வு, என்ன ஆண்டாளுடைய அவதார தினம் எதனால் எப்படின்னு பார்ப்போம். ஒரு விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆழ்வார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெரிய ஆழ்வார் பெருமாள் மீது ரொம்ப தீவிரமான ஒரு பக்தர். அவருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஏக்கம். அப்போது தன்னுடைய நந்தவனத்தில் இருக்கிற புஷ்பங்களை எல்லாம் எடுத்து தொடுத்து பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியங்களை செய்து கொண்டு வருகிறார் இந்த விஷ்ணு சித்தர் என்கிற ஒரு பெரியாழ்வார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பெரியாழ்வாருடைய தோட்டத்தில் ஒரு அழகான பெண் குழந்தையை அவர் கண்டெடுக்கிறார். அதற்கு அவள் ஆண்டாள் கோதைன்னு பெயர் வைக்கிறார். அவர் இறைவனையே ஆண்டதனால் அவளுக்கு ஆண்டாள் என்கின்ற திருநாமம் வருகிறது. 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் நாச்சியார் தான் பெண். மீதி பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆழ்வார்கள் எல்லாருமே ஆண்களாக தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு தனி சிறப்பு நம்ம ஆண்டாள் நாச்சியாருக்கு கோதைக்கு உண்டு. கோதை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்கிறாள். தந்தை வந்து பெருமாளுடைய கைங்கரியங்களையும் அவருடைய திவ்ய பிரபந்தங்களையும் அவருடைய புராணங்களையும் சொல்ல கேட்டுக்கொண்டே அற்புதமாக ஒரு குழந்தையாக அவள் வளர்கிறாள். தந்தையுடைய இறை பணியில் தன்னையும் இணைத்து கொள்கிறாள். அப்போ அந்த புஷ்ப கைங்கரியங்கள் எல்லாம் செய்யும்போது ரொம்ப அப்படி ஆத்மார்த்தமாக செய்கிறாள். அதில் ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா, அது ரொம்ப அழகாக எப்படி சபரி வந்து ஒவ்வொரு கனிகளையும் சுவைத்து சுவைத்து நல்லா இருக்கா அப்படின்று பார்த்து பார்த்து ராமருக்கு கொடுத்தாலோ, அதுபோல கோதை எத்தனை மலர் மாலைகளையும் அவள் தொடுத்தாலும் தனக்கு சூட்டி அதை கண்ணாடியில் பார்த்து அழகாக இருக்கிறது என்றதை நிர்ணயம் செய்த பின்புதான் அதை பெருமாளுக்கு அணிவிக்க அனுப்புகிறாள். இது ஒரு நாள் என்ன பண்ணுறாரு விஷ்ணு சித்தர் பார்த்துடுறாரு. தான் கண்ணாடியில் பார்க்குறத பார்த்தா அவளாக அவள் அதில் தெரியல, பெருமாளுடைய ரூபம் தான் கிருஷ்ணராகவே சாட்சாத் கண்ணனாகவே அது அந்த பிம்பம் தெரிவதாக அவள் அகக்கண்ணுக்கு அப்படி தெரிகிறது. விஷ்ணு சித்தர் ரொம்பவும் கோபம் அடைந்தார். என்ன நீ இப்படி பண்ற, சுவாமிக்கு சாத்துறதை போய் இந்த மாதிரி நீ சாத்திட்டு கொடுக்குறியா, அது நல்லதா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பெண்ணை கேட்குறார். அதற்கு கோதை என்ன சொல்கிறார், இல்லை இல்லை எனக்கு வந்து கண்ணனே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் வந்து கனவுல அப்படின்னோடனே அவர் ரொம்ப கோபத்தை தாண்டி அவர் ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டார். என்ன நம்ம பொண்ணு பித்து பிடிச்ச மாதிரி பேசுது, எல்லாரும் இப்படி சொன்னால் பைத்தியம்னு சொல்லுவாங்களே, எங்கேயான சாமியெல்லாம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பாங்களாமா, இப்படியெல்லாம் பேசாதன்னு. ஆனால் ஆண்டாள் ரொம்ப திடமாக தன்னுடைய உறுதியில் இருக்கிறாங்க. இல்லை இல்லை நான் பெருமாளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படித்தான் எனக்கு பெருமாள் வாக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. சுருக்கமாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளில் பெருமாள் வந்து அலங்காரமாக நீ ஸ்ரீரங்கத்துக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சர்வாலங்கார பூஷணியாக தன்னுடைய கோதையை, தன்னுடைய மகளை விஷ்ணு சித்தர் அற்புதமாக அலங்காரம் பண்ணி பெருமாள் சன்னதியில் போய் பெருமாளோட நட்சத்திரமாக ஜோதியாக கலந்துடுறார் நம்முடைய கோதை. இறைவனையே ஆண்டதுனால் அவருக்கு ஆண்டாள் என்கின்ற திருப்பெயரும் இந்த திருப்பாவை அந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள்லாம் நமக்காக ஆண்டாள் அருளி தந்திருக்கிற அந்த 30 பாசுரங்களையும் மார்கழி மாதம் 30 நாட்களும் ஒவ்வொரு நாளுமே படிக்கலாம். இல்லைனாலும் ஒவ்வொரு ஸ்லோகம் ஒரு ஒரு நாளும் படிக்கிறதுனால திருமணங்கள் விரைவில் கைகூடும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இப்படி ஒரு அற்புதமான இந்த கோதை ஆண்டாள் நாச்சியாரின் புராண நிகழ்வு இதுதான். அன்னைக்கு நாம் நிறைய வளையல்கள் எல்லாம் தானம் பண்ணுறதும் அதே மாதிரி அம்பாள்கிட்டேருந்து நாம் பிரசாதமாக எடுத்துக்கிறதும் ரொம்ப சிறப்பு. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, பெருமாளையே தன்னுடைய கணவனாக வரிக்கக்கூடிய நேரம் கடந்து போவதனால திருமாலிருஞ்சோலை பெருமாள்கிட்ட போய் விண்ணப்பிக்கிற ஆண்டாள், எனக்கு வந்து ரங்கநாதரையே எனக்கு மணவாளனாக சீக்கிரமாக செஞ்சு கொடு பெருமாளே, உனக்கு 1000 தடா வெண்ணையும் அக்காரடிசலும் செய்கிறேன்னு வேண்டுதலை ஸ்ரீ ராமானுஜர் பிற்காலத்தில் அதை நிறைவேற்றியதாக ஒரு கூற்று. அதனால் ரொம்ப பாசத்தோடு ராமானுஜரை அண்ணா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் விழித்ததாகவும் ஒரு கூற்று உண்டு. இதெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப அழகாக நடக்கும். இந்த வைபவங்களை எல்லாமே முடிந்தவங்க கோயிலில் போய் பாருங்க, கட்டாயம் அதில் கலந்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒன்றும் முடியலைன்னா ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க, ஒரு அரை டசன் ஒரு டசன் வளையல் வாங்கி கொடுங்க. இந்த கைங்கரியங்கள் எல்லாம் நாம் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். முடியாதவங்க என்ன பண்ணுறது, வீட்டிலேயே உங்களுடைய வீட்டில் இருக்கிற தாயார் படத்துக்கு 2 வளையலை அணிவித்து உங்களுக்கு முடிந்த குங்கும அர்ச்சனையோ என்ன ஸ்லோகமோ ஒரு 2 தீபம், நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ போட்டு நீங்கள் அன்னைக்கு செய்யலாம். அதில் சிறப்பாக கொஞ்சம் வெண்ணையும் உங்களுக்கு அக்கார வடிசல், அதாவது உங்களுக்கு பாயாசம் தான் அப்படி சொல்லுவாங்க. தெரிந்தவங்களுக்கு அது செய்யுங்க. எதுவும் தெரியாதவங்க ஒரு கற்கண்டு வச்சு ஒரு தாம்பூலம் வைங்க. கட்டாயம் ஒரு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், சரடு, மங்கள சாமான்லாம் வச்சுட்டு நம்ம வீட்டில் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணுன்றவங்க பெரியவங்க அப்படி. இதுக்கு ஒன்றும் பெரிய விரத நியதிகள்லாம் கிடையாது. அன்னைக்கு அனைத்து விஷ்ணு ஆலயங்கள்லையும் சிவாலயங்கள்லையும் அம்பாளுக்கும் தாயாருக்கும் அற்புதமான அலங்காரங்களோட ஜெகஜோதியாக தீபாராதனைகளும் ஹோமங்களும் நடக்கும். முடிந்தவங்க எல்லாத்துலேயும் போய் கலந்துக்கோங்க. முடியாதவங்க வருத்தப்படவே வேண்டாம். ஆண்டாள் பாசுரங்களை படிங்க. இல்லைன்னா ஆண்டாள் சிந்தனையிலேயே வீட்டில் உங்களுக்கு முடிஞ்சதை ஒரு விளக்கேற்றி ஒரு ஊதுபத்தி வச்சு சுவாமிக்கு பிரசாதம் வச்சு கும்பிட்டுக்கோங்க. இந்த அளவில் இந்த ஆடிப்பூர நிகழ்வை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் ஆடிப்பூர நல் வாழ்த்துக்கள் கூறி விடை பெறுகிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.